ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 13. ருத்ரோ பகுசிரா பப்ரோ விஸ்வயோனி சுச்சிச்ரவா அமிர்த சாஸ்பதஸ்தானோ வராரோகோ மகாதபாக. சம்சார காலத்தில் பிரஜைகளை அழும்படி செய்பவர், துன்பத்தை கொடுப்பவர், துன்பத்துக்கு காரணத்தை ஊட்டுகிறவர் ருத்ரஹா. சகஸ்ரசீர்ஷா புருஷகா என்று பல தலைகளை உடையவன் பகுசிரகா, உலகங்களையெல்லாம் தாங்குவன் பப்ருகு, அனைத்து உலகத்தோருடனும் தொடர்புடையவன் விஸ்வயோனிகி, அடியார்களின் சோஸ்திரங்களை மனமுவந்து கேட்பவன் சுசி ஸ்ரவாகா, பக்தர்களுக்கு அமுதமாய் தித்திப்பவன் அமிர்தகா, பிரம்மருத்ராதி தேவர்களைப் போலில்லாமல் என்றும் அழிவில்லாதவன் சாஸ்வத ஸ்தானுகு, தம்மை அடைந்தவர்களை மிக மேன்மை உடையவர்களாக ஆக்குபவன் வராரோகா, எல்லையில்லாத ஞானத்தை உடையவன் மகா தபாகா.